நிஷா வந்து இன்றைக்கி வந்து நார்த்தங்காய் ஊறுகாய் அடி இந்த சூடாக இருக்குது.
இன்னைக்கு இல்லைடா.
ஆ, நார்த்தங்காய் ஊறுகாய் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்க இப்போ.
ம் ஆ இன்னைக்கு வந்து இதை வெயில்ல ஊ
பார்த்தீங்களா, பேச்சோட பேச்சு மாரி என்ன சொன்னான்னு, இன்னைக்கு இல்லை.
இல்லடான்னே.
ஆ, புருஷனை போய் வாடா போடாங்கிற பொறுக்கி
ஆ சொன்னானே. ஆ ஓ புருஷனை சொல்லாமல் ரோட்டில் போகிறவனை சொன்னால் என்ன பண்ணுவாங்க? ரோட்டில் போகிற சொல்லவா அவனை? ரோட்டில் போகிறவனை சொல்லவா? டேய் எனக்கு கூட
என்ன செய்வான் சொல்லு? ரோட்டில் போகிறவனை கூப்பிட்டா என்ன செய்வான்?
வலிச்சு அடிப்பான் வந்து.
அப்போ புருஷனை கூப்பிட்டா புருஷன் என்ன செய்யணும்?
புருஷன் இங்கே உள்ளவன் அவன் ஒன்றும் செய்ய மாட்டான்.
ஆஹா.
அவனுக்கு வலிச்சுன்னு தான் அடுத்த வாரம் அடுத்த தடவை சோறு கட்டாயிடும். அடுத்த வேலைக்கு என்ன என்னன்னு கேட்டு.
ஆ, காலையிலே உனக்கு ரொம்ப திமிரு அதிகமாகிடுச்சுன்னு நினைக்கிறேன். நார்த்தங்காய் ஊறுகாய் போடுறா, யாருக்கெல்லாம் நார்த்தங்காய் ஊறுகாய் பிடிக்கும்னு சொல்லுங்கள். சூடாக இருக்குது, அவிச்சிருக்க இப்போ.
ஆமாம், அவிச்சிட்டு தண்ணி இல்லாமல் எடுத்துக்கணும்.
ஓகே ஓகே.
ஏன்னா தண்ணி இருந்துச்சு அப்படின்னா
நிஷா விளாக் சேனலில் பாருங்கள், இதோட ஃபுல் ரெசிபி வீடியோ தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். ஆ
ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். ஆமாம், இன்னைக்கு இதை மட்டும் எடுத்துட்டு நாளைக்கு தான் பாதி வீடியோ. இன்னைக்கு இதை வந்து வெயிலில் வைக்கிறத மட்டும் எடுத்துட்டு நாளைக்கு வந்து அதோட கண்டினியூ வீடியோ வரும். நாளைக்கு தான் போடுவேன் பாருங்க.
ஆமாம், நார்த்தங்கான்ட்டு எலுமிச்சங்கெல்லாம் போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
நார்த்தங்காய் வருது நாளைக்கு பாருங்க. நார்த்தங்காய் ரெண்டு எலுமிச்சம்பழம் மட்டும் இதாக இருந்துச்சு, சரியா அதையும் போட்டுடுவோம் அப்படின்னு வந்து.
சரி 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 ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
பாய்.
வேலை இருக்குது.